Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு வீட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Dindigul G T N college back side வந்தோம் அப்படின்னா உரிமை ஸ்கூலுக்கு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஜிடிஎன் காலேஜ் வழியாகவும் வரலாம், தாடிக்கொம்பு லைன் வழி மூலியமாகவும் நம்ம இங்கிட்டு வரலாம். அதாவது இப்போ நம்ம கரூர் ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைன் மூலியமாகவும் இந்த உரிமை ஸ்கூலுக்கு வந்து வந்துட முடியும். தாடிக்கொம்பு லைனில் வரும்போது கரெக்டாக நமக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் நமக்கு வந்து தொள்ளாயிரம் சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு அழகான ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஹவுஸை பற்றி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டுக்கு உரிமை ஸ்கூலுக்கு முன்னாடி மெயின் ரோட்லேருந்து முப்பது அடி ரோடு ஃபேஸிங் நமக்கு தாராளமாக கிடைக்கிது. மொத்தம் நாலு வீடு இருக்குது. நாலு வீடுமே வந்து சேல்ஸுக்கு தான். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க, இருபத்தி ஆறு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. வீட்டை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இதுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து சூப்பராகவே பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் நமக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துட்றாங்க. வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங் ஏரியாவோட என்ட்ரன்ஸ் கார்னர்லேயே நமக்கு கார்டனிங் ஏரியாவும் கிடச்சிருது. வீட்டோட செப்டிக் டேங்க்கும் வந்து ஃப்ரண்ட்லேயே நமக்கு கிடச்சிருது. வீட்டோட ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாலடி ஸ்பேஸில் நல்லா கார்டனிங் ஏரியா வச்சுக்கிறதுக்கு தகுந்த மணிக்கு ப்ரொவிஷனோட தாராளமாக கிடைக்கிது. அதே போல் மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர்காஸ்ட்டு கீழே கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மணிக்கு ஃபெசிலிட்டியோட அமைஞ்சிருக்கு. நமக்கு ஒரு வேளை வந்து நம்ம அவுட்டர் டாய்லெட் வைக்கணும் அப்படின்னாலும் கூட நம்ம வச்சுக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நாலடி ஸ்பேஸில் நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. சுற்றிலும் ஃபினிஷிங் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. கார்டனிங் ஏரியா வைக்கணும் அப்படின்னா நம்ம சூப்பராகவே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதினாறு பில்லர் வந்து போட்டிருக்காங்க. எல்லாமே கட் போஸ்ட்டு கிடையாது, எல்லாமே ஃபுல் போஸ்ட்டு தான். வீட்டோட மெயினில் வந்து நமக்கு ராஜநாளை கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு தேக்கில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்ற விண்டோஸ் எல்லாமே ஏ டு ஜெட் வந்து நமக்கு குமுளில் கொடுத்துருக்காங்க. இப்போ டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனோம்னா வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட ஏரியா வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு அறுபது இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மணிக்கு ஃபெசிலிட்டியோடு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லைட்லேருந்து ஃபேன்லேருந்து ஏ டு ஜெட் அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த செலவுமே இல்லை. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். இந்த கிச்சன் ஏரியாவுக்கு முன்னாடி வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வாஷ் பேசனும் கொடுத்துட்றாங்க.
வீட்டோட கிச்சன் ஏரியா வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில் நமக்கு அமைஞ்சிருக்கு. பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே ஒரு மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்டோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் நமக்கு ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக வந்து கிரானைட்டரில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்டோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட நமக்கு சூப்பராகவே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மாநகராட்சிக்குள்ளே ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு வீடு கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி இருக்கிறப்ப ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு வீட்டை பற்றி தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நமக்கு வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை டூங்கிற கிளாஸ்டு ஃபினிஷ்டு வெர்டிகல் டைல்ஸை யூஸ் பண்ணி அழகாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இது western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சாண்டர் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதோட வாஷ் பேசனும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனுமே ஒரு சூப்பரான ஒரு டைல்ஸ் கலர் காம்பினேஷனை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் சேம் பேட்டர்னில் தான் கிடைக்கிது. இதுலேயும் வந்து நமக்கு ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபேன்லேருந்து லைட்லேருந்து எல்லாமே வந்து நமக்கு அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் கலர் காம்பினேஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் சூப்பராகவே வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. காமன் வந்து பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஹால் ஏரியாலேயே நமக்கு வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸு வந்து அஞ்சுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. அதுவும் இந்தியன் டைப் மெத்தடில் ஒரு பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியோட பக்காவாக பிளான் பண்ணி நமக்கு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக டெரஸுக்கு போய் இதோட சரௌண்டிங் எப்படி இருக்குது, வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் போர் போட்டிருக்காங்க. போர் வந்து நானூற்றம்பது அடியில் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் ஸ்டேர் கேஸ்ட்டுக்கு சைடில் வந்து எஸ்எஸ் மெட்டல் கேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அதுதான் உரிமை ஸ்கூலு. மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா உரிமை ஸ்கூல்லேருந்து டேரெக்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கும் கலெக்டரேட்டுக்கு போகிறதுக்கும் பஸ் ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றி. இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.